எனக்கு இறங்கவே பயமா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மைக் வந்து ஒர்க் ஆகல. ஒரு மைக் வச்சுருந்தோம், அது ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஆ
ஓட்டம் சரியில்லை, என்னன்னு தெரியல.
இங்க பாத்தீங்க, ஃபுல்லா தண்ணி இங்க தேங்கி நிக்கும். இப்ப வத்தி போயிடுச்சுங்க, என்னன்னு தெரியல.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, இப்போ
இந்த டேங்க் இருக்கு இல்லைங்க, இந்த டேங்க்ல தான் நான் வந்து எப்ப பாரு ஜாமான் விளக்குற மாதிரியே இவரை பாக்குறதுக்கு வருவேன்.
வந்து பார்க்க வருவாங்க.
அப்படியே ஆப்போசிட்ல வந்து குளமா குளிச்சுட்டு இருப்பாங்க.
நான் இங்கே குளிச்சிட்டு இருப்பேன் பின்னாடி அந்த இடத்துல.
புயல் காத்தே அடிச்சாலும் வருவோம், ஜாலியா இருக்கும்.
தானே புயல் அடிச்சப்போ நான் குளிச்சிருந்தேன். அப்போ இவன் ஜாமான் வளர்க்குறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தா.
ஆமா ஆமாங்க
அப்பயே அவங்க அம்மாவுக்கு லைட்டாக டவுட் வந்திருக்கும். பட் ஆனால் வரல. அது கை வலிக்கு ஸ்டாண்ட் இல்லாமல்.
ஆமாங்க.
அதான் அந்த பின்னாடிலாம் நாங்கள் பசங்க எல்லாம் வந்து இந்த பின்னாடி குளம் தெரியுது பார்த்தீங்களா, கிரிக்கெட் விளாடுவோம். கிரிக்கெட்டு, வாலிபால் ஏதாவது விளாண்டுட்டே தான் இருப்போம் சின்ன வயசில். எங்கள் லைஃபே வேறு மாதிரி இருந்துச்சுங்க இந்த ஏரியாவில். பச்சை பஸ்ஸே எனக்கு வந்து அங்கே பாருங்கள், அந்த சைட்லாம் நாத்தாங்கல் இருக்காங்க. அதுக்கு நேராக அங்கே தான் நான் வேலை செய்வேன். அங்கே வந்து நாற்றடிக்கெல்லாம் போவோம். இங்கே நைட்டில் ஆச்சுன்னா இங்கே தான் உட்காந்துருப்போம் மோஸ்ட்லி. இந்த மீன்லாம் பிடிச்சி வறுத்து தின்னுக்கிட்டு இங்கே தான் சுற்றிட்டு இருப்போம். சூப்பராக இருக்கும்.
மீன் அதுவும் இல்லாம நிக்குங்க, மேலேயே வந்து அவ்வளோ பெரிய மீன்லாம் நிற்கும். ஆனா பிடிக்கவே முடியாது, பார்த்தும் பிடிக்க முடியாது.
ஆமாம்,
ஏன்னா குளம் வந்து குத்தகைக்கு எடுத்திருப்பாங்கல்ல, அதனால பிடிக்க முடியாது.
காற்று செம்மையாக அடிக்குது, அப்படியே படுத்து தூங்கிடலாம் போல இருக்கு.
ஆமாங்க, செம்மையா அடிக்குது.
அப்புறம் இன்னொரு இடத்த காட்டுறேன், வாங்க போகலாம். இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல நாங்கள் இதில் வந்து ஊஞ்சல் ஆடுவோம். அப்புறம் இதில் வந்து அணில்லாம் அடிப்பாங்க பசங்க. ஃபுல்லாக தான் வேலை, இங்கே சுற்றிட்டு இருப்போம்.
இங்க ஒரு சாமி இருக்குங்க. அன்னைக்கு சாமி அழைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அது இங்கதான் சாமி அழைப்பாங்க.
ஆமாம்,
நல்லா ஆடுவோம், காத்து சூப்பரா ஆடுது, அடிக்குதுங்க.
இது அதுதான்.
உழுந்துராத பிச்சுக்கிட்டு. சிவாவையும்.
யார் வா வா.
ஐயோ இங்க பாருங்க, சாணிய மிதிச்சுக்கிட்டாங்க.
எடுத்தியா?
சிவா விட்டுறாத, குடிக்க சொல்லு.
வா போதும் வா. அடுத்தது அப்படியே பார்த்தீங்களா இல்லையா? ஏண்டி ஏண்டி சிவாவுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குங்க. அதெல்லாம் ஏண்டி ஏண்டிங்கிறாரு. அப்புறம் இங்க இன்னும் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர், அவரை போய் ஆளை காணோம், அவரை கூப்பிட்டு காட்டுறாங்க. அப்புறம் அப்படியே பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து இங்க ஒரு வீடு இருந்தது.
பாய். ஆமா,
அவர் பிறந்துட்டாரு. அந்த வீட்டுக்கு பின்னாடி நானும் எங்க மாமா தூண்டி போடுவேன். எங்க மாமா அப்போ உயிரோட இருந்தாரு. இவ்வளோ இவ்வளோ பெரிய மீன் மாட்டோம், சாதாரணமா தூண்டி இல்லை. நான் கத்துவேன் மாமா மாமான்னு. எங்க மாமா மண்டியில் அடி சும்மா உட்கார மாட்டேன், குடிக்கிறது திட்டுத்தனமா என்னடா கத்திட்டு இருக்க அப்படிம்பாரு. அதெல்லாம் ஒரு காலங்க, அது ஜாலியா இருந்தது. அப்ப அப்படியே வாங்க உள்ள போலாம் வா.
வாங்க உள்ள போலாம்.
ம்,
மீன் பிடிக்கலாமா?
அப்படியே வா, ஏரி உள்ள போலாம் வா. வா.
ஏறி உள்ள போன
ஆமா, போய் நீச்சல் அடிக்க போறேன் நானு. வா
சிவாவை பத்திரமா பாத்துக்க.
வாடா சிவா,
இங்க மீன் பிடிப்பாங்கங்க. நாங்க அது இது வரைக்கும் தண்ணி இருக்குங்க.
ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு.
இங்க பாருங்க, இது வரைக்கும் இருக்கும். இப்ப குறைஞ்சிருச்சு தண்ணி.
குதி, நான் பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். எம்பு குதி, அப்படி குதிக்கணும் சிவா.
ஏ தூக்கியே வச்சிருமாமா, அவன் தண்ணியில இறங்கிருவான்.
என்ன சிவா, ஏன் நீ வரல?
எவ்வளோ மீன்?
எனக்கு இறங்கவே பயமா இருக்கே, வழுக்கிட்டோம்.
அப்படியே இங்க பாத்தீங்கன்னா எங்க மாமியார் வீடு கட்டினப்ப நாங்க இங்கே தான் மண்ணு நோண்டுறோம்.
ஆமா,
அப்போ வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, மண்ணு அதாவது நோண்டிக்கலாம், வண்டி எடுத்து நோண்டக்கூடாது. இங்கேருந்து நோண்டி அங்கே எடுத்துட்டு போய் கொட்டுவோம். ஆள் வச்சு நாங்கள் எல்லாமே நோண்டினோம். வா, கருவேப்பிலை பழம் வச்சு சாப்பிடலாங்க. வா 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 வாடா. ஏய் முள்ளடே அங்கே இரு, பிச்சுட்டு வரேன்.
ஏன் என்ன இங்கே இரு சிவா.
அம்மா மீன் பிடிக்குமா?
ம் ம்
எவ்வளோ மீன்?
ம்,
எனக்கு தண்ணியை பார்த்த உடனே ஒரு மாதிரியாவது போய் இருமாமா, நான் போய் இது பண்ணிட்டு வரேன்.
கருவேப்பிலை பழம்.
ஆமா, சாப்பிட்டா முடி வளரும்னு சின்ன பிள்ளையில சொல்லுவாங்கங்க.
ம், கருவேப்பிலை வாசனை அடிக்கும். இந்தாப்பா.
மீன் பிடிக்குமா?
ம் ம் பழம்தான்ப்பா.
பழமாத்ததா?
அவ்வளோ. அப்புறம் அந்த நரி வெங்காயம்னு சொல்லுவாங்க, விஷ வெங்காயம்.
பாத்தீங்களா? தோ அந்த சைடு நாங்க குளிப்போம் சின்ன வயசுல.
அங்கே மேடு அதெல்லாம்
பலூனை ஊதி அப்படியே இதுக்கு இது வரைக்கும் அந்த கரை தெரியுது இல்லைங்க, அந்த கரையில கொண்டாந்து நிக்க வச்சுட்டு அப்புறம் திரும்ப வந்து திரும்ப ஒவ்வொருத்தரையா கூட்டு வந்து நிக்க வச்சுட்டு திரும்ப ஜாலியா இருக்குங்க.
எல்லாமே எல்லாம் மாறி போச்சு.
எங்க அப்பா இருக்காரு இந்த வழியா, இங்கதான் எங்க வீடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கரையை தாண்டி எங்க அப்பா அப்படியே குச்சி எடுத்துட்டு வருவாருங்க. செம்மையா பயந்துகிட்டு ஓடுவோம். அப்புறம் இந்த இதெல்லாம் காஞ்சிச்சுன்னா அவ்வளோ அழகையா பசுமையா இருக்குங்க. இந்த குளத்துள்ளேயே தான் கிடப்போம் ஜாலியா ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு.
இப்போ இங்கே செம காற்று அடிக்குது. இந்த மைக் இல்லைன்னா நாங்கள் பேசுறதே உங்களுக்கு கேட்காது. அந்த அளவுக்கு இப்போ காற்று அடிச்சிட்டு இருக்கு எங்கள் ஊரில்.
ஆமா, அந்த அளவுக்கு காத்தடிக்கும்.
எப்பவுமே வேற லெவல்.
மேலெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு, சுத்தியும் மரம்.
அதுக்கு நேராக போய் கொடுக்கா பண்ணி.
ஏய் ஆமாங்க, அங்க ஒரு கொடுக்காப்புளி இருக்கும்.
ஏய் சிவா, தண்ணியில் போகாத. இங்கே ஆழம் இல்லை, முன்னாடி ஆழம் கிடையாது. அது இல்லாமல் இவ்வளோ ஆழத்துக்குள்ளதான் இருக்கும். முன்பக்கம்லாம் உள்ளே போனால் தான் ஆழம். மீனா குடு போகிறாங்க. குள்ளாயே போ. என்ன நீச்சல் அடி போறியா? மரம் வெட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், தென்னை மரம் ஒன்று வெட்டிட்டு இருக்காங்க. இந்தா தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு நேராக கயிறு தெரியுதா?
நானே
இந்தா பாருங்க, கயிறு குறுக்கு தெரியுதுல்ல, அந்த இடத்த ஒரு மரம் வெட்டிட்டு இருக்காங்க.
ஏய் நீ
நான் வந்து
என்னடா பண்றீங்க டேய்?
காலு கழுவுறோம். போலாம், வந்ததுக்கு நினைச்சாச்சுங்க.
வாடா சிவா. ஆமா, வந்துட்டேன்னு கூட வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா? ஹை பா, பயப்படாதாங்க, வா
ம் போ.
போலாமா?
ம்
நிறைய வீட்டுக்கு போறோம்,
ஆமா, உங்ககிட்ட இந்த பிளேஸ் எல்லாம் காட்டுறதுக்காக.
காட்டணும்னு நினைச்சோம். ஆனா இன்னும் நிறைய இடம் இருக்கு.
ஆமா, அதனால வந்தோங்க.
இப்போ ஒரே இடத்துல காட்ட முடியாது, அது ஒரு மணி நேரம் போயிடும் அந்த வீடியோ.
எங்க லவ் ஸ்டோரி இப்படி நடந்துகிட்டே பேசலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
இல்லை, சின்ன வயசுல வந்து நானும் இவளும் குட்டி ஃப்ரெண்ட்ஸாக சுற்றிட்டு இருந்தோம்.
ஏமாமா இப்படியே பேசுமா?
இப்போ புருஷன் முன்னாடியே சுற்றிட்டு நாங்கள் போட்ட குட்டி முன்னாடி போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆமா.
இதில் நாங்கள் மட்டும்தான் இன்னும் ஒன்றா சுற்றிட்டே இருக்கோம். மற்ற எல்லாம் அவங்கவுங்க வெளியில் போயிட்டாங்க. இங்கே எல்லாருமே மோஸ்ட்லி லவ் மேரேஜ் தான்.
ஆமாங்க.
ஆமாம், எல்லாம் லவ் மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க. நல்லா இருக்கும், டீசெண்டாக இருக்கும் கிராமம். நாங்கள் எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாடா.
என்னது
ஒன்றும் இல்லை.
இதோ அங்கே பின்னாடி தெரியுது பாருங்க புளிய மரங்கள்லாம். நான் வேலைக்கு வருவேன். மரம் உழுக்குனா எனக்கு ஒரு 200 ரூபா கொடுப்பாங்க அப்போ, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா,
அப்போ இங்கே அதை வச்சு தான் செலவு பார்த்துக்குவேன். அது இல்லாமல் எங்கள் தாத்தா பாப்பா 1000 எனக்கு கொடுப்பாரு. அவர் இப்போ இல்லை. சின்ன வயசுல எனக்கு 500,000 கொடுத்தாரு 7வது 8வது படிக்கும்போது. இன்னும் சொல்லப்போனால் அதனால கூட நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு பணம் எதுவுமே அதனுடைய அருமை எதுவும் தெரியாமே போயிடுச்சு.
கீழே சாணி கிடக்கு பாரு.
அப்படியே வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்குங்க. வீட்டு பக்கத்தில் வந்துட்டோங்க பாருங்க. பின்னாடிலாம் வாய்க்கா எல்லாம் கொஞ்சம் நாங்கள் இந்த டைம் போனதுக்குள்ளே எல்லாம் இறச்சி மீன்லாம் பிடிச்சிட்டாங்க போல் இருக்கு.
ஆமாங்க, போன டைமே இருந்திருக்கலாம்.
ஆமாம், இங்கே நிறைய இதை பாருங்க. இங்கெல்லாம் முடக்கத்தாங்க இருக்குது. அதெல்லாம் பிச்சு இங்கேயே நம்ம ரெண்டாவது சேனலில் குக்கிங் சேனலில் அந்த முடக்கத்தான் குழம்புன்னு சொன்னால் அதெல்லாம் போடாமல் விட்றதில்ல. நம்ம ஊருக்கு வந்தாலே ஏதாவது நமக்கு இங்கே நிறைய வீடியோ போடுறதுக்கு இது இருக்குது. அதனால தான் அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் அந்த மாதிரி இடம்லாம் இருக்கா? இதை விட நல்ல நிறைய பெட்டரான ஊர்லாம் இருக்கும்.
இருக்கு. ஏ புளியங்கா இருக்கு, பிச்சு பிக்குமா?
எங்களுக்கு வேண்டாம்.
குட்டி குட்டியா புளியங்கா நீங்க அப்போ
என்ன புளியங்கா பிக்கலையா?
ஆமாங்க. இது போல பிஞ்சு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? நாங்க சின்ன வயசுல இதை அதிகமா பிச்சு வச்சுப்போம். உப்பு தொட்டு சாப்பிட்டுட்டே இருப்போம். எட்ட மாட்டேங்குதுங்க, இருக்குது மேல
நிறைய இருக்கு. சொந்தக்காரங்க தான். என் ஒய்ஃபோட பெரியம்மா சிவா கொடு.
எட்ட மாட்டேங்குதே. இதே பாருங்க, இந்த பூவும் புளியம்பூவும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். புளிக்கும் புளியம்பழம் எப்படி இருக்கும் அப்படியே தான் இருக்கும் பூவும். இந்த பாருங்க, இப்பதான் பிஞ்சு வைக்கிறது, பழுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். இந்த மொட்டும் சாப்பிடலாங்க.
என்னமோ 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏதோ பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கா பார்த்தீங்களா இல்லையா?
மொட்டு
அதெல்லாம் வாங்க போகலாம், வா போகலாம்.
காத்து எப்படி அடிக்குது பாத்தீங்களா? என் மூஞ்செல்லாம் பாத்தீங்களா?
சூப்பராக இருக்கு பாருங்க.
பா
இது இப்போ எல்லாம் அறுவடை அறுத்துட்டாங்க. அதனால ஒன்றும் அவ்வளோக்கு தெரியல.
ஆடாதோடா,
ஆளை தருவாங்க, பார்த்துருக்க மாட்டாங்க பாருங்க. எல்லாத்தையும் புளியங்காய் பிச்சு சாப்பிட்டு வந்தாச்சு. வந்துட்டாலே வாய்க்கா பாருங்க. நம்ம வாய்க்கால்கிட்ட வந்துட்டோம்னாலே நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்னு அர்த்தம். அதாவது அந்த வீட்டுக்கிட்ட வாங்க, அப்படியே உள்ளே போகலாம். வாங்கலாம் போகலாம். நெல் பக்கத்தில் அந்த அறுவடைக்காக மிஷின்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க.
வாங்க போலாம்,
போ உள்ளே போப்பா சிவா போ. அவ்வளோதான்.
வாங்க உட்காருங்க.
வா. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்களா செம்பருத்தி செடி. பார்த்துருக்கே மாட்டேனான்னு சொல்லாதீங்க. அந்த செம்பருத்தி வளர விட மாட்டாங்க எங்கள் மாமியார். அதை எப்போ பாரு பிடிச்சி பிடிச்சி வெட்டுறது. என்னமோ வீட்டுக்கு முன்னாடி பெரிய தடை இருக்கிற மாதிரி அதை பிடிச்சி பிடிச்சி வெட்டி போடுறாங்க.
பிச்சுட்டு வா சிவா.
அது இப்போ இந்த உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா, இந்த கட்டைக்கெலாம் வந்து பகல் அதிகமாக குருவிலாம் வரும் நிறைய வந்து.
ஆமாங்க, ஆள் இல்லைன்னா குருவி வந்து இங்கெல்லாம் வரும் வீட்டுல.
இல்லை ஆள் இருக்கும்போதே நாங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது இலையில சாப்பாடு சாப்பிடலாம் வந்திருக்கு.
ஆமா, நம்ம எதுவும் பண்ணலைன்னா இது ஆள் உக்காந்துருக்கும் போதே வரும். அப்புறம் ஃபர்ஸ்ட் ரூம் வரைக்கும் போவோம், தோட்டத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ரூம் வரைக்கும் போவோம்.
ஆமாம் வர ஏண்டா பார்த்தீங்களா இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு பையன் பார்க்குறான், பார்த்தோன்னே வந்துட்டான்.
போய் ஏதாவது அரிசிலாம் கிடக்கிறது கொத்தி சாப்பிடுவோம்.
என்னடா? அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு, உட்காந்துச்சு. இந்த விளாக் அவ்வளோதாங்க, இதோட முடிஞ்சுது.
ஆமா, இத மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்னும் நிறைய பெஸ்ட் பிளேசஸ்லாம் இருக்கு. நம்ம லைஃப் ஸ்டோரி போடும்போது அதையும் சேர்த்து அது கூட போகிறோம். அந்த பிளேஸ்க்கெலாம் போயிட்டு அப்படியே போடுறோம். பாய்ங்க, இன்னொரு விளாக்ல சந்திக்கலாம். பாய்ங்க.
Bye family.
பாய்.